வணக்கம். மனிதர்களுக்கும் மனிதர்களில் இருக்கின்ற தலைவர்களுடைய பண்புகளுக்கும் பாபூன் குரங்குகளுக்கும் பாபூன் குரங்கிலே இருக்கிற அந்த ஆல்பா குரங்கு என்கிற தலைமை குரங்குக்கும் என்ன மாதிரியான ஒற்றுமைகள் இருக்கின்றன அப்படிங்கிறத ஆய்வு செய்து ஹியூமன் ஜூ அப்படிங்கிற புத்தகத்துல டெஸ்மண்ட் மாரிஸ் எழுதியிருக்கிறார். அந்த பத்து குணங்களை பார்க்கும்போது எவ்வளவு பொது பண்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறத நம்மால உணர முடியுது. முதலாவதா ஒரு பாபூன் குரங்கு எடுத்துக்கிட்டா எது தலைமை குரங்கா இருக்கோ அதுக்கு பேரு ஆல்பா குரங்குன்னு பேரு. கம்பீரமா மற்ற குரங்குகளை விட உயரமா செடிப்பா அதனுடைய தோல் பளபளப்பா இருக்கும். அதை பார்க்கறதுக்கே இது ஒரு தலைமை குரங்கு தான் அப்படின்னு தெரியும். ஆனா மனிதர்கள்ல அப்படி பார்த்த உடனே தலைவர்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, பழைய காலத்துல ஒரு மன்னர் ஒரு ஊர்வலத்துக்கு வராருன்னா அவர் மற்றவர்களை விட கம்பீரமாக தெரிவதற்காக யானை மீது தான் வருவார். அவரு தன்னுடைய அரண்மனையில உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு சிம்மாசனத்துல உயரமான ஆசனத்துல மற்றவர்களை விட கம்பீரமா உட்கார்ந்திருப்பார். அவர் தலையில ஒரு கிரீடம் இருக்கும், அது மற்றவர்களை விட உயரமா காட்டும். இது இன்னைக்கு இருக்கிற ஜனநாயகத்தில் சாத்தியமில்லை. ஆனா இதை எப்படி நாம காம்பன்சேட் பண்றோம்னா, இன்னைக்கு bullet proof car, black cats, escorts, முன்னாடி சில வாகனங்கள் பாதுகாப்புக்காக, பின்னாடி சில வாகனங்கள் பாதுகாப்புக்காக, இந்த மாதிரியான பாதுகாப்புகள் எல்லாம் மற்றவர்களை விட நமக்கு வித்தியாசமாக காட்டுகிறது. அதனால இதற்கும் பாபூன் குரங்குகளுக்குமான அந்த ஒற்றுமையை காட்டுறார். ரெண்டாவது என்னன்னா, ஒரு பாபூன் குரங்கு தலைமை குரங்கா இருந்துச்சுன்னா அதை யாராவது சவால் விட்டு சேலஞ்ச் பண்ணா அந்த குரங்கை உடனடியா முறைச்சோ தன்னுடைய தலையை திருப்பியோ அல்லது அதை மிரட்டியோ பயமுறுத்தியோ அது தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்துடும். அதே மாதிரி தான் மனிதர்களையும் யார் தலைவர்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய கூட்டத்திலிருந்து யாராவது சவால் விட்டா அவர்களை மிரட்டியோ பயமுறுத்தியோ தன்னுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வந்துருவாங்க. மூணாவது என்னன்னா, மூளை ரீதியா ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு குரங்கு மற்ற குரங்குகளை விட சாமர்த்தியமானது. வெறும் உடல் ரீதியா மட்டுமல்ல, மன ரீதியாகவும் வலிமை உடையது அப்படிங்கிறத காட்டுவதற்கு அது சில நேர்வுகளில் புத்திசாலியான முடிவுகளை எடுக்கும். உதாரணமாக வேற ஏதாவது ஒரு தாக்குதலுக்கு வரும்போது இதை பார்த்துக்கிட்டு தான் மற்ற குரங்குகள்லாம் எப்படி தப்பிக்கணும் அல்லது எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கும். அதே மாதிரி தான் மனிதர்கள்லையும் சில நேரங்கள்ல புத்திசாலித்தனமான முடிவு எடுத்தா தான் தலைமை பண்பு நிரூபிக்கப்பட முடியும்னா அந்த புத்திசாலித்தனமான முடிவை தலைவர்கள் சிந்தித்து மற்றவர்கள் சிந்தனையிலிருந்து வேறுபட்டு ஒன்றை முடிவாக எடுத்து அந்த குழுவை காப்பாற்றுவார்கள். அப்படி இருக்கும்போதுதான் அவர்களை தலைவர்களாக மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நாலாவது என்னன்னா, வேற ஏதாவது ஒரு குரங்கு அதுகிட்ட சண்டைக்கு வந்துச்சுன்னா ஒரு பாபூன் குரங்கு என்ன பண்ணும்னா கடுமையா அதை தாக்கி என்னோட யாரும் போட்டி போடாதீங்க, நான் உங்களை தீர்த்துருவேன் அப்படின்னு மற்ற குரங்குகளுக்கெல்லாம் எச்சரிக்கை விடுக்கும். அதே மாதிரி தான் யாராவது ஒருத்தர் இவங்ககிட்ட ஏதாவது முறைக்க பார்த்தாங்கன்னா என்ன ஆகும்னா, தலைமை பண்புல இருக்கிறவங்க நொறுக்கிருவேன் நான் ஒண்ணுங்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அவங்களுடைய இடத்தை புரிய வைப்பார்கள். அதனால் மற்றவர்களும் எச்சரிக்கை அடைந்து நாம் இவர்களோடு மோதக்கூடாது என்கிற எண்ணத்தை வளர்த்துக் கொள்வார்கள். ஐந்தாவது என்னன்னா, ரெண்டு குரங்கு சண்டை போட்டுட்டு இருக்குன்னா அந்த தலைமை குரங்கு என்ன பண்ணும்னா அந்த ரெண்டையும் தலையில தட்டி சண்டை போடக்கூடாது, அமைதியா இருங்க அப்படின்னு ஒற்றுமையை நிலைநாட்டும். ஏதாவது ஒரு குழுல ஒரு கசமசான பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதை தீர்த்து வைக்கிற பொறுப்பு, ஒரு நாட்டாமை மாதிரியான ஒரு பொறுப்பை அந்த தலைமை குரங்கான அந்த ஆல்பா குரங்கு தான் எடுத்துக்கும். அதே மாதிரி தான் மனிதர்கள்லையும் தலைமை பண்புகளில் இருக்கிறவங்க அந்த குழுவுல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா அதை வெற்றிகரமாக தீர்த்து வைக்கிற போதுதான் அந்த தலைமை பண்பு நிரூபிக்கப்படும். பாபூன் குரங்குல இந்த ஆல்பா குரங்குக்கு கொஞ்சம் இணையா அடுத்த ஒரு குரங்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்பா குரங்கு என்ன பண்ணும்னா இதோட சண்டை போடணும்னு நினைக்காது. அதுக்கு பதிலாக வேற ஒண்ணு செய்யும். என்னன்னா அதுக்கும் சில ஃப்ரீடத்தை கொடுக்கும். அதனால என்னன்னா அந்த குரங்கு இதை த்ரெட்டன் பண்ணும் அப்படின்னு நினைக்காது. அதே மாதிரி தான் மனிதர்களையும் தனக்கு போட்டியா திறமைசாலியா ஒருத்தர் இருந்தாருன்னா அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து, அவங்களுக்கு சில பொறுப்புகள் கொடுத்து, அவங்களுக்கு சில வாரியங்கள் கொடுத்து, அவங்கள சமமாக நடத்தி அவர்கள் அந்த தலைமை பதவிக்கு போட்டி போடாமல் பார்த்து கொள்வார்கள். இது மனிதர்களுக்கும் பாபூன்களுக்கும் இருக்கக்கூடிய ஆறாவது ஒற்றுமை. ஏழாவது ஒற்றுமை என்னன்னா, ரொம்ப பலவீனமானவங்க இருக்காங்க பாருங்க, அவங்கள அந்த குழுவில் இருக்கிற யாராவது அடிக்க வந்தாங்கன்னா உடனே என்ன பண்ணணும்னா அந்த தலைமை குரங்கு வேகமா போய் அந்த குரங்கை தண்டிச்சு அந்த பலவீனமான குரங்கை எடுத்துட்டு வந்து அதை குரூம் பண்ணி நான் இருக்கிறேன்னு தன்னுடைய பாதுகாப்புல வச்சுக்கும். அதே மாதிரி தான் மனிதர்கள்லையும் தலைவர்களா இருக்கிறவங்க யாராவது ஒடுக்கப்பட்டவர்களோ அல்லது யாராவது புறக்கணிக்கப்பட்டவர்களோ பாதிக்கப்பட்டால் அந்த இடத்துல போய் அவங்களை அரவணைச்சு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யார் அவர்களுக்கு இன்னலை விளைவித்தார்களோ அவர்களை இவர்கள் தண்டிப்பார்கள். ராபர்ட் சப்போல்ஸ்கி சொல்றாரு, இது சிம்பன்சியில கூட இருக்குது அப்படின்னு. எந்த சிம்பன்சியாவது அனாவசியமா வேற ஒரு சிம்பன்சியை போய் கடிச்சிட்டாலோ தொல்லை பண்ணாலோ அந்த தலைமை சிம்பன்சி என்ன பண்ணுமா, போய் அந்த சிம்பன்சி எடுத்து குரூம் பண்ணி கவலைப்படாதன்னு ஆறுதல் தருமா. மற்ற சிம்பன்சிங்களும் அந்த பாதிக்கப்பட்ட சிம்பன்சிக்கு ஆறுதல் தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எட்டாவது பண்பு என்னன்னா, கடைசி நிலையில இருக்கிற அந்த சிம்பன்சி இருக்கும், கடைசி நிலையில இருக்கிற அந்த பாபூன் இருக்கும். அந்த வால் இல்லாத குரங்குகள்ல இந்த கடைசி நிலையில இருக்கக்கூடிய குரங்கு கிட்ட அந்த தலைமை குரங்கு எப்படின்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கும். அதே மாதிரி பாபூன் குரங்குகள் என்னன்னா இந்த கடைசி நிலையில இருக்கும் சின்ன குட்டிங்க, அதுகள்கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கும். அதே மாதிரி தான் மனிதர்களையும் தலைமை பண்புல இருக்கிறவங்க என்னங்கன்னா ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா இந்த ரொம்ப சாதாரணமான நிலையில இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நடந்துக்குவாங்க. ஒன்பதாவதா என்னன்னாக்க ஒரு சோசியல் ஆக்டிவிட்டி. அந்த சோசியல் ஆக்டிவிட்டியை தீர்மானிக்கிறது யாருன்னா அந்த தலைமை குரங்கு தான். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கழுகு தாக்க வருது அப்படின்னா அந்த தலைமை குரங்கு தான் மரத்துல ஏறணுமா புதர்ல ஒளியணுமா அப்படிங்கறத உணர்த்தும். மற்ற எல்லா குரங்குகளுமே அந்த ஆல்பா குரங்கை தான் பார்க்கும். அது என்ன செய்கை செய்யறது அப்படிங்கறத பார்ப்பாங்க. மனிதர்கள்லையும் தலைவர்களா இருக்கிறவங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறார்கள், சமூக நகர்வுகளில் அவர்கள் எப்படி முன்னெடுப்பை செய்கிறார்கள் என்பதை பார்த்துத்தான் மற்றவர்களும் அந்த நடவடிக்கையை தொடர்கிறார்கள். பத்தாவதா முக்கியமானது என்னன்னா, வெளியிலிருந்து ஒரு அபாயம் வருகிற போது முதல்ல நின்று அதை எதிர்கொள்றது அந்த ஆல்பா குரங்கா தான் இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுத்தை குட்டிகளை தாக்க வந்துச்சுன்னா அந்த ஆல்பா குரங்கு தான் போய் சண்டை போடும், அதை பயமுறுத்தும், அந்த குட்டிகளை காப்பாற்றும். அதே மாதிரி மனிதர்களையும் வெளியிலிருந்து ஏதாவது ஒரு அபாயம் வந்தா முன்ன நின்று அந்த அபாயத்தை எதிர்கொண்டு மற்றவர்களுக்கு வழிகாட்டி அவர்களையும் வழி நடத்தி அந்த அபாயத்தை எதிர்கொள்வதற்கும் அந்த அபாயத்தை முறியடிப்பதற்கும் அந்த தலைவர்கள் தான் முன்னிலையில் நிற்பார்கள். இந்த பத்து பண்புகளை சொல்லி மனிதர்களுக்கும் பாபூன் குரங்குகளுக்கும் தலைமை பண்புகள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கின்றன என்று டெஸ்மண்ட் மாரிஸ் குறிப்பிடுகிறார். சில நேரங்களில் நம்முடைய சமூக மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த முன்னெடுப்பை செய்கிறவர்கள் அந்த தலைமை பண்பில் இருக்கிறவர்கள் தான். அது ஒரு குழுவாக ஒரு நிறுவனத்தில் இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் நாட்டை ஆள்கின்ற ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வருகின்ற ஓர் அமைப்பாக இருந்தாலும் சரி, அதில் இத்தகைய பண்புகளை நாம் காணலாம். நன்றி, வணக்கம்.